விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக வேட்பாளர் புகழேந்தி வெற்றி பெற்றார். இந்த நிலையில்தான் கடந்த ஏப்ரல் மாதம் அவர் காலமானார். இதற்கு பிறகுதான் விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில தான் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. அதாவது இன்று தேர்தல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தொகுதியில் மொத்தம் ரெண்டு புள்ளி முப்பத்தேழு லட்சம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் கட்சிகள் சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் தமிழகத்தில் ஆளும் கட்சியாக உள்ள திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் பாமக போட்டியிட்டுள்ளது. பாமக சார்பில் வேட்பாளராக சி அன்புமணி நிறுத்தப்பட்டுள்ளார். அதேபோல் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் அபிநயா களமிறங்கியுள்ளார். இந்த தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இதனால் இந்த தொகுதிக்கு திமுக, பாமக, நாம் தமிழர் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. இதை தவிர பிற சிறு கட்சிகளின் வேட்பாளர்கள் சுயேட்சைகள் களமிறங்கி உள்ளனர். மொத்தம் இருபத்தொன்பது பேர் வேட்பாளர்களாக களத்தில் இருக்கிறார்கள். இந்த தொகுதிக்கான தேர்தல் பிரச்சாரம் நேற்று முன்தினம் முடிவடைந்தது. இதனையடுத்துதான் இன்று ஓட்டுப்பதிவு தொடங்கியுள்ளது. தேர்தலுக்காக தயார் செய்யப்பட்டுள்ள இருநூத்தி எழுபத்தாறு வாக்குச்சாவடிகளில் காலை ஏழு மணிக்கே பொதுமக்கள் வரிசையில் நின்று வாக்களிக்க தொடங்கி உள்ளனர். தேர்தல் பணியில் அரசு அலுவலர்கள், ஊழியர்கள், ஆசிரியர்கள் என ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் ஈடுபட்டுள்ளனர். வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற தேர்தல் ஆணையம் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா பொருத்தி நுண் பார்வையாளர்கள் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. இதை தவிர நூற்றி பத்து வாக்குச்சாவடிகளில் வெளிப்பகுதிகளிலும் வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் காலையில் தேர்தல் தொடங்கியவுடன் ஐந்து வாக்குச்சாவடி மையங்களில் ஓட்டுப்பதிவு இயந்திரங்களில் கோளாறு ஏற்பட்டது. அதன் பிறகு கோளாறு சரி செய்யப்பட்டு ஓட்டுப்பதிவு தொடங்கியது. இந்த சூழ்நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்கும் இந்த சமயத்தில் முதலமைச்சர் Stalin அவர்கள் நேரடியாக வருகை தர உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் நேற்று இரவு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் அன்புமணிக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரை நேரில் சந்தித்து நலம் விசாரிப்பதற்காகவும் மேலும் இந்த இடைத்தேர்தல் பணிகளை கவனிப்பதற்காகவும் Stalin அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நேரில் பார்வையிடுவதற்காக வருகை தரவுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.